bible ல ஆண்டவர் வந்து எதை பார்த்து பயப்படணும், எதை பார்த்து பயப்படக்கூடாதுன்னு கரெக்டாக சொல்லிட்டாரு. நீ கிட்டத்தட்ட பூமியில் இருக்கிற எதை பார்த்துமே நீ என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. நீ பயப்பட வேண்டியது தேவனுக்கு மட்டும்தான், வேற எதுக்கும் நீ பயப்படக்கூடாது. அதுவும் புதிய ஏற்பாட்டில் தேவனிடத்துல பயமே இல்லை, அன்பு தான். அவருடைய பராக்கிரமத்தை கண்டு பயப்படணும், அவருடைய பரிசுத்தத்தை கண்டு பயப்படணும், அது வேற. இந்த மாதிரி என்னால் இருக்க முடியல ஆண்டவரே, அது வேற. இன்னைக்கு நமக்கு எது மேல இருக்குது பயம்? எதுக்கு எடுத்தாலும் பயம். காத்த கண்டா பயம், கருப்பை கண்டா பயம், சுடுகாட்டு பக்கம் போன பயம், எல்லாத்துக்கும் பயம். இன்னைக்கு நம்ம அப்படிதான் இருக்கிறோம். ஆவிக்குரியவங்க அப்படி இருக்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஆனால் வெளியே பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய சபை, பாடும் போதெல்லாம் கம்பீரமாக பாடுறது எல்லாம் பண்ணுறது, ஆனால் தனியாக நைட்டு வீட்டில் தூங்க மாட்டாங்க. பயம். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும்.
கவனிங்களேன், விபச்சாரம், விக்கிரகாதனை, கொலைபாதகம், இதுக்கெல்லாம் ஈக்குவல் என்னது? பயப்படுறது. அங்க வசனம் இருக்கு பாருங்க, இதுக்கெல்லாம் ஈக்குவல் பயப்படுறது.